நேற்றைய தினத்தோடு Madurai AIIMS கட்டடத்திற்கு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டி 5 ஆண்டுகள் நிறைவடைகிறது. இந்த 5 ஆண்டுகளும் அடிக்கல் நாட்ட பொழுது வைக்கப்பட்ட செங்கலை தவிர கூடுதலாக எதையும் செய்யவில்லை. இந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை எய்ம்ஸோடு சேர்த்து அறிவிக்கப்பட்ட அனைத்து எய்ம்ஸ்களும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. அதற்கு பிறகு அடுத்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. 90% வேலைகள் முடிந்துவிட்டது. ஆனால் Madurai AIIMS மட்டும் துவக்க நிலையில் என்ன இருந்ததோ அது மட்டுமே இருக்கிறது. தொடர்ந்து இந்த 5 ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நாடாளுமன்றத்தில் சுமார் 16 முறை கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். இந்த மதுரை எய்ம்ஸோடைய நிலை என்ன, ஏன் நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள், ஏன் கூடுதல் நிதி ஒதுக்க மறுக்கிறீர்கள், ஏன் ஒப்பந்தத்தை செயல்படுத்த மறுக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு முறையும் சாக்குப்போக்குகளை மட்டுமே சொல்லி சமாளித்து வந்து கொண்டிருக்கிறது. மதுரையை, தமிழகத்தை வஞ்சிக்கிற ஒன்றிய அரசினுடைய அரசியல்தான் இதற்குள் இருக்கிறது. எனவே இந்த 5வது ஆண்டு நிறைவு பெற்ற பிறகும் கூட எதுவும் நடக்காத ஒரு சூழலில் நிச்சயம் இதற்கு உரிய பதிலை தமிழகமும் மதுரையும் வழங்கும்.
தேர்தல் வர இருக்கு, பணி தொடங்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
அதாவது இப்பொழுதும் கூட போன மாதம் கூட நான் ஆய்வுக்கு போனேன். அடுத்த மாதம் மார்ச் மாதம், பிப்ரவரி கடைசி மார்ச்சில் ஒரு பணி துவக்குவதைப் போல ஒரு வேலையை செய்ய இருக்கிறார்கள். நிச்சயம் இதனுடைய உள்நோக்க அரசியல் 5 ஆண்டுகள் கிடப்பிலே போட்டு ஒரு திட்டத்தை அறிவித்து பிரதமரே அடிக்கல் நாட்டிய திட்டமே இந்த அளவில் இருக்கிறது என்றால் தமிழகத்தை அதற்கான உரிய பங்கை இப்ப வரைக்கும் வெள்ள நிவாரண நிதி இப்ப வரைக்கும் வந்து சேரல, உரிய பங்கை கொடுக்க மறுக்கிற ஒரு செயல்தான்.